வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஜூலை மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை மாத பலன்கள் பிரமாதம். ஆரம்பமே அமக்கலமாக இருக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா இந்த ஆணி 17 தான் அந்த ஜூலை மாதம் தொடங்குது. ஆணி 17 தொடங்கி ஆடி 15 முடியுது. இந்த ஆணி 17ஆம் தேதி என்ன, அந்த ஆணி மாதத்தில் இந்த ஜூலை தொடங்குகின்ற 1ஆம் தேதி ஆணி 17. அந்த ஜூலை 1 எப்படி தொடங்குதுன்னா அது பாருங்க, அருமையாக சஷ்டி திதி, பிரமாதமான பூர நட்சத்திரம், மகாலட்சுமி நட்சத்திரம். ஜூலை மாதம் தொடங்கும் போதே அமக்கலமாக தொடங்குது. பூர நட்சத்திரம், சஷ்டி திதி, முருகனுடைய திதி. மேலே அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுடைய, ரொம்ப அற்புதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜூலை 8 பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஜூலை 8 பிரதோஷ வழிபாடு. ஜூலை 10 பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி, இந்த மூணுமே வந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வருது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டு, பெண்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்லா கவனிங்க, இந்த ஜூலை மாதத்தில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாட்களாக அமைகிறது. மேலும் இந்த ஆணி 32 அப்படின்றது ஜூலை 16, ஆணி 32 ஜூலை 16 வந்து இந்த புண்ணிய காலம் ஆணி மாதத்தில், ஆணி மாத இறுதி, ஆணி மாதத்தின் இறுதி பகுதி 32, ஆணி 32, அது ஜூலை 16. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அது உத்தராயண காலம் முடியுது, தட்சிணாயன காலம் தொடங்க போகுது. எல்லா வித சுபகாரியங்களும் நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள் ஜூலை 16. குறிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜூலை 16. அடுத்து நான் சொல்ல ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம். அதாவது சர்ப்பதோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், திருமண தோஷங்கள் விலகும். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி முப்பெரும் விழா. அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்த்து என்னத்தையோ சொன்னோம் என்னத்தையோ வச்சோன்னு இருக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா சொன்னது நடக்கணும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் கணிச்சு சொல்லக்கூடிய முறைதான் தவறு. ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இதைத்தான் நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட நம்ம தலையெழுத்தெல்லாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் தான் தலையெழுத்தாக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கார் நம்ம தலையெழுத்தை. அந்த முறைப்படி சரியா கணிச்சா சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அதே நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவிகள் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள். ரொம்ப நாள் அந்த பையனை விரும்புகிறேங்க, கல்யாணம் முடியுமா? என் பிள்ளை கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்ன காரணம் தெரியல அப்படின்னு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் வந்து காதல் பிரச்சனைகள் சில பேருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் எப்போ முடியுமே தெரியல, அப்பா அம்மாவோட சொல்ல சங்கடம், இந்த காதல் நல்லபடியாக வெற்றியாக முடியுமா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணத்தை ஏகப்பட்ட இடத்த கொடுத்து மாட்டிக்கிட்டோம், இந்த பண பிரச்சனைகள், அந்த பணம்லாம் வந்து சேருமா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ரொம்ப வந்து நொந்து போயிருப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நடக்கு நடக்காத என்ன செய்யலாம்? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் நம்மை படைத்த பிரம்மனால் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி, நம் தலையெழுத்து உருவாக்கிய அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இப்ப மேச முதல் மீனம் வரை மிக துல்லியமாக இந்த ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொன்னது நடக்கும். இது வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? தொடர்வோம் ஜூலை மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை. ஜூலை மாத பலன்கள் இன்றைக்கு மேச ராசிக்கு, ஜூலை மாத பலன்கள் மேச ராசிக்கு பார்ப்போம். சரியான யோகங்க மேச ராசிக்கு. ஒரு மனுஷனுக்கு என்னங்க, ஒரு மனுஷனுக்கு என்ன தொழில் வியாபாரம் நல்லா இருக்கணும், வருமானம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த இடம் என்ன? முதல்ல தனம், வாக்கு, வியாபாரம், வருமானம். தனம் வாக்குன்னா கல்வி, அதே மாதிரி அது வாக்குன்னா வியாபாரமும் அந்த வாக்குல பேசுறோம் வார்த்தைகள்ல. மனுஷன் அவன் சொன்னா கரெக்டா இருக்கும்யா. வாக்குஸ்தானம், வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம், அப்படிப்பட்ட அந்த இடத்துல மேசராசிக்கு தனஸ்தானத்தை சுக்கிரன் கொட்டி தருகின்ற சுக்கிரன், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு கொட்டி தருகிற சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். ஆக இந்த ஜூலை மாதத்தில் நிறைய நல்லது நடக்க போகுது. மேசராசிக்கு அற்புதமாக நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை சிறப்பாக அமையப்போகுது. திருமணமாக திருமணம், வருமானங்கள் அதிகப்படக்கூடிய காலங்கள், வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய காலம், புதிய வேலை வாய்ப்பு, புதிய கல்வி, கல்வியால் வெற்றி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானம், முன்னேற்றங்கள், சிறப்பாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறந்த யோகசாலியாக ஆகும். யோகசாலியாக மேசராசிக்காரர்கள் ஆகப் போகிறார்கள். அடுத்ததாக சூரியன் குரு மூன்றாம் இடத்தில் சிவராஜ யோகத்தில் இருப்பது அற்புதமான ஒரு பதவி யோகம். மேசராசிக்காரர்கள் புதிய பதவி யோகம், புதிய பொறுப்புகள், அதிகமான பொறுப்புகள், அதிகமான வருமானங்கள், அரசாங்க உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள், உயர் பதவிகள், அரசாங்கத்தால் நன்மைகள். என மேசராசி ஐந்தாம் அதிபதி, அந்த ஐந்தாம் அதிபதிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உயர் பதவியால், இடம் மாற்றத்தால், உயர் பதவியால் மதிப்பு, மரியாதை, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மேசராசிக்கு நான்காம் இடத்தில் புதன், உயர் நல்ல சிறந்த கல்வி, கல்வி வியாபாரம், கல்வி வியாபாரம், வருமானம், இடம் வீடு சம்பந்தப்பட்ட யோகங்கள், இடம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட யோகங்கள். அடுத்து இந்த ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேது கொஞ்சம் பாதிப்பில் இருக்கு. கொஞ்சம் அதாவது நீங்க உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ யாரோட சேர்ந்து பழகுறீங்களோ, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலங்கள் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலங்களாக இருக்கும். காதல் பிரச்சனைகள் உரிய ஒரு யுத்தம், காதல் யுத்தம், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் பிரச்சனைகள், அதற்குள்ள போராட்டங்கள், கொஞ்சம் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்லதும் இருக்குது, சில பாதிப்புகளும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? ஆக நல்ல யோகங்கள், அதாவது நல்ல யோகங்கள், வருமானங்கள் நல்லா வருதுன்னு சந்தோஷமாக கண்ணை மூடிட்டு எங்கேயும் எதையும் செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல யோகங்கள் உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த ஜூலை 29ஆம் தேதி, ஜூலை 29ஆம் தேதி தான் இந்த தோஷம் நீங்குகிறது. செவ்வாய் கேது உங்கள் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள், இந்த காதல் பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், தொழிலில் திடீர்னு நல்ல நல்ல தொழில் வியாபாரம் நடந்துகிட்டே இருந்தாலும் திடீர்னு யாரால ஒரு ஏமாற்றம், அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ஜூலை 29. மற்றபடி நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்து உங்களுக்கு வலிமையான கிரகங்கள், சுக்கிரன் வலிமையாக இருக்காரு, சிவராஜ்யத்தில் சூரியன் குருன்னு நல்ல மதிப்பு மரியாதை, பேரும் புகழும் வருமானம், சொத்துக்கள், பதவி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சிறப்பான கிரகங்கள் இருந்தாலும் செவ்வாய் கேது சேர்ந்திருப்பது கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். முதலீடுகள் செய்கிற முதலீடுகளில் ஏதாவது குறைபாடுகள், கொஞ்சம் லாபங்கள் கொஞ்சம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தொழிலில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏமாற்றம், சில ஏமாற்றங்கள் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜூலை 29 புரிஞ்சுட்டீங்களா? ஜூலை 29 வரைக்கும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால், அதாவது வாகனங்கள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.